கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோபு ரெண்டு ஏழு. சாத்தான் யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவருடைய உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் வாதித்தான். நோயின் கொடுமை தேவன்கிட்ட இருந்து வரல, யார்கிட்ட இருந்து வருதா? பிசாசிடமிருந்து. நோயின் கொடுமையை அனுபவிக்கிறோம் இல்லையா? இந்த கொடுமையை என்னால் இதுக்கு மேல அனுபவிக்க முடியாது. தேவன் ஏன் அவர் என்ன பார்க்கல, ஏன் எனக்கு அவர் கிருபையை கொடுக்கல, ஏன் அவர் இறங்கல, ஏன் எனக்கு சுகத்தை தரலன்னு எத்தனை பேரோட கேள்வியாக அது இருக்கிறது இல்லையா? அந்த வாதிக்கிற வேலை தேவன் வேலை கிடையாது. யாரோட வேலை? பிசாசோட வேலை. சுகம் கொடுக்கிறவராக அவர் இருக்கிறார். உங்களுடைய கேள்வி ஏன் எனக்கு இன்னும் இதுல விடுதலை இல்லை அப்படின்னா, அவர் ஏற்கனவே உங்களுக்கு நோய் வந்த பிறகு அவர் சுகத்தை கொடுக்கறது இல்ல. நீங்க உருவாகிறதற்கு முன்பதாகவே சிலுவையில் சுகம் கொடுக்கப்பட்டாயிற்று. உங்க தேவைகள் உருவாகிறதற்கு முன்னமே அதற்கான பதில் அவர் அங்க என்ன செஞ்சுட்டாரு? கொடுத்து விட்டார். நீங்க அதை அறிந்து கொள்ள வேண்டிய இடத்துலதான் நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நின்று கொண்டிருக்கிறோம். அடுத்து பிசாசானவன் மனுஷ கொலை பாதகனாக இருக்கிறான். வாசிக்கலாம் யோவான் எட்டு நாற்பத்தி நான்கு.
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான்.
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். நம்மளை யார் படைச்சாங்க? தேவன். ஆனா வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால். ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு? அங்க ஆதாம் பாவத்துக்கு உள்ளாக சென்றதினால் அவர் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் அவனுக்கு பிள்ளைகளாதான் இருந்தோம். எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை இல்லையா? இதிலிருந்து மீட்கிறதற்காக பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருந்ததினால் அவரும் நம்மை போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு அவர் இறங்கி வந்தார். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு எப்படி இருக்கிறானா?
மனுஷ கொலை பாதகன். இயேசு கிறிஸ்து அவனை குறிச்சு ஒரு இயல்ப சொல்றாரு. இததான் யோவான் பத்து பத்துல சொல்றாரு. வாசிக்கலாம். யோவான் பத்து பத்து.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானேயன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவன் மனுஷ கொலை பாதகன். தேவனுடைய பிள்ளைகளின் சரீரத்துல சுகத்தை திருடி வியாதியை கொடுத்து அந்த சரீரத்தை அழிக்கிறது தான் யாரோட வேலை? பிசாசோட வேலை. ஏன் தெரியுமா? நமக்கு ஒரு திட்டம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு. நம்ம தனிமையானவர்கள் அல்ல. நம்ம கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். கிரயத்திற்கு வாங்கப்பட்டிருக்கிறீர்களே, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று நீங்கள் அறியீர்களா? நீங்கள் தேவனால் பெற்றும் அவரால் தங்கியும் இருக்கிற அவருடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? நாம அறியல, ஆனா அங்க ஒரு மனுஷ கொலைபாதகன் என்ன செஞ்சிருக்கா? அறிந்து வைத்திருக்கிறான். தேவனுடைய பிள்ளை, அவருடைய ஆவி அவனுக்குள் இருக்கிறது. அவனை அப்படியே விட்டா தேவன் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாரு? செயல்பட ஆரம்பித்து விடுவார். அவனுக்கு பொய்ய சொல்லு, அவன் சுகத்தை திருடு, அவன் சரீரத்துல அழிவை கொடு அப்படின்னு சொல்லி மரணத்தை கொடுக்க வருகிறான். அது தேவன் அல்ல. அவன் மோசம் போக்கும் தந்திரமுடையவன், மனுஷ கொலை பாதகன். மனுஷ கொலை பாதகன் பிசாசை தவிர யார் கிடையாது? தேவன் கிடையாது. அவருடைய பிள்ளைகளின் சரீரத்தை அழித்து தேவனுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு இடத்துக்கு நம்மை கொண்டு செல்லுகிறான். நீங்க சுகத்தோடு இருப்பதுதான் தேவனுக்கு பிரயோஜனம். தேவன் ஆவியானவர். ஆவியான தேவன் அவரை அறியாத ஒருவரிடத்துல எப்படி அவருடைய அன்பை சொல்ல முடியும்? அவரை அறியாத ஒருவரிடத்துல எப்படி அவருடைய வல்லமையை காட்ட முடியும்? ஆவியான தேவனுக்கு உங்களுடைய சரீரம் தேவை. நீங்கள் சுகத்தோடு இருப்பது அவருக்கு மிகவும் தேவை. உங்க சரீரத்தின் மூலமாக தான் அவருடைய வல்லமையை காண்பிக்க முடியும். உங்க சரீரத்தின் மூலம்தான் அவருடைய மகத்துவத்தை காண்பிக்க முடியும். உங்க வாழ்வின் மூலம்தான் அவர் மகிமைப்பட முடியும். உங்க சரீரத்தின் மூலம் அவருடைய வாழ்வை வெளிப்படுத்த அவர் காத்து கொண்டிருக்கிறார்.
தேவனுக்கு பிரயோஜனம் இல்லாமல் ஆக்குவதற்காக தான் அவன் என்ன கொண்டு வர்றான்? நம்ம சுகத்தை திருடி நம்ம ஆரோக்கியத்தை அழித்து அந்த சரீரத்துக்கு மரணத்தை கொடுக்க அவன் காத்து கொண்டிருக்கிறான். இதுல நற்செய்தி என்ன தெரியுமா? அவனுக்கு நம்ம மேல என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. வியாதிக்கு காரணம் தேவன் அல்ல, வியாதிக்கு காரணம் பிசாசு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.